அத்தியாயம் ஐநூறு. லாங் திரும்பி வந்துட்டான். டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸ் முன்பு இருநூறு மீட்டர் நீளமுள்ள ஒரு செங்குத்தான பாறை பகுதி இருந்தது. ஆண்டு முழுவதும் பனி மற்றும் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருந்தது. இதன் நுழைவாயில் இயற்கையாகவே ஒரு கோட்டையாக செயல்பட்டது. ஆனால் ஒன்றரை ஆண்டு கால புனித போரின் அனுபவத்திற்கு பிறகு இப்போது டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸின் பாதுகாப்பு ஆயுதங்கள் பெரும்பாலும் பேய்களின் கைகளில் அழிக்கப்பட்டன அல்லது அவற்றை இயக்குவதற்கு தேவையான மந்திர மிருகங்களின் படிகங்களின் இருப்பு போதுமானதாக இல்லை. இப்போது மனிதர்களின் முழு பலத்தையும் நம்பி பேய்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. தொலைவில் எட்டு பேய் தெய்வ கம்பங்கள் எல்லையில் மின்னி கண்கூசும் ஒளியை பரப்பின. பேய்களின் பெரும் படை அலைகளைப் போல பாய்ந்து டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டனை நோக்கி விரைந்தது. பேய் தெய்வ பேரரசர் டெத் டிமான் காட் சமினாகாவை டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸின் தளபதியாக நியமித்தது நியாயமாகவே இருந்தது. தரையில் இருந்து தாக்குதல் நடத்துவது உண்மையில் ஒரு பெரிய சவாலாக இருந்தது. எனவே வான்வழி தாக்குதல்கள் மிகவும் சிறந்த வாய்ப்பை அளித்தன. பேய்கள் பறப்பதில் மட்டுமல்லாமல் உடல் ரீதியாகவும் வலிமையானவர்கள், மேலும் அவர்களின் குலத்தவர்கள் எண்ணிக்கையில் அதிகம். வலிமையை பொறுத்தவரை பேய் தெய்வ பேரரசரின் டெவில் டிராகன் குலத்தை தவிர பேய் குலம் மிகச் சிறந்தது. ஸ்டார் டிமான்ஸ் மற்றும் மூன் டிமான்ஸ் ஆகியவை பேய்களுக்கு இணையாகவே இல்லை. எனவே இரு தரப்பினரும் ஒரு வருடத்திற்கும் மேலாக மீண்டும் மீண்டும் தாக்குதல்களையும் பாதுகாப்பு யுத்தங்களையும் மேற்கொண்டு அனுபவம் பெற்ற பிறகு, இப்போது பெரும்பாலான போர்கள் டெம்பிள் அலையன்ஸ் பேய் படைகளின் வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. தரையில் தாக்குதலை முன்னெடுப்பவர்கள் முக்கியமாக டிமானிக் ஓநாய்கள் மற்றும் டிமானிக் கரடிகள். இவை பாறைகளில் ஏறுவதில் நிபுணத்துவம் பெற்றவை இல்லை, ஆனால் குளிரை தாங்கும் திறனில் சிறந்தவை. வடக்கின் இந்த கடுமையான குளிர் பிரதேசத்தால் புனித போரின் தொடக்கத்தில் இருந்து பேய் படைகள் பெரும் இழப்புகளைச் சந்தித்தன. ஆனால் தொடர்ந்து வந்த புதிய படைகளால் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் உள்ள படைகள் குளிரை தாங்கக்கூடிய புதியவற்றால் மாற்றப்பட்டன. டிமானிக் ஓநாய்கள் பேய்களில் வலிமையான குலமாக இருந்தன. மனிதர்களைப் போல நிற்கும் இவை ஓநாய் தலைகளை கொண்டவை. அவற்றின் நான்கு கால்களின் முனைகளில் கூர்மையான நகங்கள் இருந்தன. சுவர்களில் ஏறும்போது அவற்றின் நகங்கள் பனியில் தொட்டு மிருதுவான ஒலியை எழுப்பின. டிமானிக் ஓநாய்களுடன் ஒப்பிடுகையில் டிமானிக் கரடிகளுக்கு ஏறுவது மிகவும் கடினமாக இருந்தது. அவற்றுக்கு அசாதாரண வலிமை இருந்தாலும் ஏறும்போது அவற்றின் கரடி பாதங்களால் பனியில் துளைகளை உருவாக்கி அதை பயன்படுத்தி சமநிலையை பேண வேண்டியிருந்தது. இது செயல்முறையை மெதுவாக்கியது. ஆனால் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸுக்கு வெளியே நிற்கும் எட்டு பேய் தெய்வங்களில் ஒருவரான டிமானிக் கரடிகளின் தெய்வமான வாலிஃபோர் மற்றும் அவனது முக்கிய படைகள் இருந்தன என்பதை மறந்துவிடாதீர்கள்.
அவன் மேற்பார்வையிலும் தலைமையிலும் டிமானிக் கரடிகள் தங்கள் உத்தரவுகளை முழு முயற்சியுடன் பின்பற்றின. தங்கள் பெரும் வலிமையை பயன்படுத்தி அவை மெதுவாக முன்னேறின. வானில் பேய்களுக்கு இது ஒரு மேடையாக இருந்தது. எங்கும் நிறைந்த பேய்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டனை வானில் இருந்து இடைவிடாமல் தாக்கின. ஆறாவது நிலையை அடைந்த பேய்களுக்கு பறக்கும் திறன் இருந்தது, மேலும் அவை நிறைய எடையை தாங்கக்கூடியவை. அடிக்கடி பறக்கும் திறன் கொண்ட பேய்கள் மற்ற பேய்களை தூக்கிச் செல்வதை பார்க்கலாம். பேய்கள், டிமானிக் கரடிகள், டிமானிக் ஓநாய்கள். இந்த மூன்று இனங்களின் பெரும் போராளிகளின் தாக்குதல்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டனுக்கு ஒரு மாபெரும் அச்சுறுத்தலாக இருந்தன. ஆனால் ஆறு பெரிய கோவில்களின் தலைவராக நைட் டெம்பிளுக்கு இந்த சூழ்நிலைக்கு ஏராளமான ஆயுதங்கள் இருந்தன. நகரத்தின் மேலே முழு கவசம் அணிந்த நைட்டுகள் வரிசையாக நின்று கண்கூசும் தங்க ஒளியை வெளியிட்டு ஒரு பாதுகாப்பு தடுப்பை உருவாக்கி பேய்களின் தாக்குதல்களை தடுத்தனர். மனிதர்களுக்கு மிகவும் சமநிலையான தொழிலாக நைட் இருந்தது. நைட்டுகள் ஒளி மந்திரங்களை பயன்படுத்துவதோடு அருகாமை போரில் நிபுணர்களாகவும் இருந்தனர். முக்கியமாக அவர்கள் குணப்படுத்தும் மந்திரங்களை பயன்படுத்த முடிந்தது. எனவே மற்ற தொழில்களின் உதவி இல்லாமலேயே நைட்டுகள் தங்களை பாதுகாத்து எதிரிகளை கொல்ல முடிந்தது. அதே நேரத்தில் நைட் டெம்பிளுக்கு அலையன்ஸின் மிக பெரிய வான்படை இருந்தது, அதாவது அவர்களின் வலிமையான வான்வழி நைட் ரெஜிமெண்ட். அவர்களின் துணைகளின் வகைகளை பொறுத்து ஒரு நைட் ஐந்தாவது நிலையை அடைந்த பிறகு வான்வழி நைட்டாகவோ அல்லது தரை நைட்டாகவோ ஆனார். வேறு வார்த்தைகளில் வான்வழி நைட் ரெஜிமெண்ட் ஐந்தாவது நிலையை அடைந்த அல்லது அதற்கு மேல் உள்ள நைட்டுகளால் மட்டுமே உருவாக்கப்பட்டது. மொத்தம் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள். இந்த படை நைட் டெம்பிளின் படையின் முக்கிய தூணாக இருந்தது. ஆனால் இந்த புனித போர் தொடர்ந்து நடந்ததால் வான்வழி நைட்டுகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருந்தது. இப்போது பறக்கவும் போரிடவும் திறன் கொண்ட வான்வழி நைட்டுகள் ஏழாயிரத்திற்கும் குறைவாகவே இருந்தனர். இது ஒளி பண்பு உதவி மந்திரங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாலும் மிக பெரிய கொலை ஆயுதங்கள் அல்லது பாதுகாப்பு கருவிகள் பயன்படுத்த முடியாதவையாக மாறிய பிறகு மட்டுமே இவர்கள் பயன்படுத்தப்பட்டதாலுமே சாத்தியமானது. இதனால் இவர்கள் போரில் முக்கிய படையாக மாறினர். உயரத்தில் இருந்து பார்த்தால் இரு தரப்பினரும் தங்க மற்றும் கருப்பு நிறங்களில் தெளிவாக ஒளிர்வதைக் காணலாம். ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர். எண்ணிக்கையை பொறுத்தவரை பேய்கள் மேலாதிக்கம் வகித்தன. அவை வான்வழி நைட்டுகளை விட இரு மடங்கு அதிகமாக இருந்தன. மேலும் மிகவும் பயங்கரமான விஷயம், சில பேய்கள் முதுகில் ஹெல் டிமான்ஸை சுமந்திருந்தன. ஹெல் டிமான்ஸுக்கு மிகவும் வலிமையான மந்திரங்கள் உள்ளன, மேலும் கூட்டத்தை இலக்காக கொண்ட மந்திரங்களை வீசுவதில் நிபுணர்கள். எனவே வானில் உள்ள பேய் படைகள் வான்வழி நைட்டுகளுடன் நெருங்கிய தூரத்திற்கு விரைந்து செல்லவில்லை. அவர்கள் ஒருவரையொருவர் எதிர்கொள்ளும்போது பேய் தரப்பு சில சிறிய பேய்களையும் பெரிய பேய்களையும் மட்டுமே முன்னனுப்பியது. பறக்கும் திறன் கொண்டவை தொலைவில் மந்திரங்களை பயன்படுத்தும் ஹெல் டிமான்ஸை பாதுகாத்தன.
வான்வழி நைட் ரெஜிமெண்ட் முன்கூட்டியே முன்னேறவில்லை, ஏனெனில் ஹெல் டிமான்ஸும் அவற்றின் பாதுகாவலர்களும் மட்டுமல்லாமல் பறக்கும் பேய்களும் இருந்தன. நைட்டுகளுக்கு மிக முக்கியமான பணி பாதுகாப்பு மலைப்பாசை காக்க வேண்டும், ஆபத்துகளை எடுக்க கூடாது. வான்வழி நைட்டுகளின் துணைகள் மிகவும் ஒரே மாதிரியாக இருந்தன, ஒரே வகையான ஹெவன்லி ஹார்ஸ்களால் உருவாக்கப்பட்டவை. ஐந்தாம் நிலை மந்திர மிருக இனமாகவும் யூனிகார்ன் வகையின் துணை இனமாகவும் இருக்கும் இவை முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்தில், தலையில் கொம்பு இல்லாமல் பனி வெள்ளை இறக்கைகளை நம்பி எல்லையில் மேலே பறந்தன. ஒருங்கிணைந்த வான்வழி நைட் ரெஜிமெண்ட்டுக்கும் அவற்றின் துணைகளுக்கும் ஆழமான பரஸ்பர புரிதல் இருந்தது. அவர்களின் போர் பலம் நைட்டுகளுக்கும் ஹெவன்லி ஹார்ஸ்களுக்கும் இடையேயான தொடர்பை மிகவும் நம்பியிருந்தது. எனவே சமநிலையான போர்களில் பேய்கள் வான்வழி நைட்டுகளுக்கு இணையாக இருக்க முடியாது. வான்வழி நைட் ரெஜிமெண்டின் முன்னணியில் தங்க மற்றும் வெள்ளி நிறத்தில் உள்ள நைட்டுகளின் குழு நின்றது. குறைந்தபட்சம் ஆறு கோல்ட் எசன்ஸ் ஃபவுண்டேஷன் நைட்டுகளும் நூறு மித்ரில் ஃபவுண்டேஷன் நைட்டுகளும் இந்த குழுவை உருவாக்கி வான்வழி நைட் ரெஜிமெண்ட்டை வழிநடத்தினர். இரு தரப்பினரும் ஒரு மங்கலான உடன்பாட்டை எட்டியதாக தோன்றியது, ஏனெனில் ஒன்பதாவது நிலையைச் சேர்ந்த எந்த வலிமையானவர்களும் போர்க்களத்தில் தோன்றவில்லை, எட்டாவது நிலையில் உள்ள வீரர்கள் மட்டுமே இருந்தனர். புனித ஒளியின் பெரும் தடுப்புகள் வானில் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றி ஹெல் டிமான்ஸின் மந்திர குண்டுவீச்சை எதிர்த்தன. வான்வழி நைட் ரெஜிமெண்ட் ஆரம்பம் முதல் இறுதி வரை நேர்த்தியான அணிவகுப்பை பேணியது, எந்த நேரத்திலும் போரில் இறங்க தயாராக இருந்தது. அவர்களின் புனித ஒளி தடுப்புகள் ஊடுருவ முடியாத பாதுகாப்பாக விவரிக்கப்படலாம். Long Tianying dragon resisting mountain pass நகரத்தின் மிக உயரமான பகுதியில் நின்றார். இந்த நகரம் மூன்று அடுக்குகளாக உருவாக்கப்பட்டிருந்தது. கீழ் அடுக்கு மிகவும் அகலமானது, அங்கு நைட்டுகளின் படை போரிட்டது. இரண்டாவது அடுக்கு மந்திரவாதிகளுக்காக இருந்தது, அனைவரும் பனி உறுப்பில் நிபுணர்கள். டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் இந்த மந்திரவாதிகளை தவிர வேறு எந்த கோவில்களின் உதவியும் இல்லை. இது நைட் டெம்பிளின் மாபெரும் குணமும் சந்தேகமற்ற நேர்மையுமாக இருந்தது. மற்ற ஐந்து கோவில்களை ஒருவருக்கொருவர் உதவிக்கு அனுமதித்தது. லாங் டியானிங்கின் பின்னால் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தனர். அவர்களில் பாதி பேர் கோல்ட் எசன்ஸ் ஃபவுண்டேஷன் கவசத்தில் இருந்தனர், மற்ற பாதி பேர் குறைந்தபட்சம் லெஜெண்டரி நிலை கவசத்தில் இருந்தனர். சந்தேகமின்றி இவர்கள் நைட் டெம்பிளின் உண்மையான மையமாக இருந்தனர். ஒவ்வொருவரும் முழு உபகரணங்களுடன் எந்த நேரத்திலும் போரில் இறங்க தயாராக இருந்தனர். கவனம்! வான்வழி நைட் ரெஜிமெண்ட் நூறு மீட்டர் உயரத்திற்கு கீழே இறங்கி குளோரியஸ் ஹாலோ மற்றும் தோர்னி ஹாலோவை வெளியிடவும். லாங் டியானிங்கின் கடுமையான குரல் கேட்டது. அவரது பார்வை மேலே ஏறி வரும் டிமானிக் ஓநாய்கள் மற்றும் டிமானிக் கரடிகள் மீது குவிந்தது. சந்தேகமின்றி முதல் குழு டிமானிக் கரடிகள் நகரச் சுவர்களை தாண்டும்போது பேய்கள் வான்வழி தாக்குதலை தொடங்கும்.
பேய்கள் மனிதர்களுக்கு அவர்களின் போர் முறைகள் தெரியும் என்பதை முழுமையாக அறிந்திருந்தனர், ஆனால் ஒருபோதும் தங்கள் முறைகளை மாற்றவில்லை. தரை மற்றும் வான்வழி படைகளை ஒருங்கிணைப்பது எப்போதும் சிறந்த வழியாக இருந்தது. இந்த நேரத்தில் எட்டு பேய் தெய்வ கம்பங்களின் ஒளிர்வு பிரகாசமடைந்தது, மேலும் அந்த எட்டு கம்பங்களுக்குள் மெதுவாக எட்டு பேய்கள் தோன்றுவது மங்கலாக தெரிந்தது. மிக பெரிய கம்பத்தில் தோன்றியவன் ஒரு சாம்பல் முடி கொண்ட உயரமான வெளிரிய மனிதனாக இருந்தான். சாம்பல் கவசத்தில் தொலைவில் லாங் டியான்யிங்கை பார்த்தான். இந்த பேய் தெய்வம் மரணத்தின் அமைதியால் நிரம்பியிருந்தது. அவனது கண்கள் பளபளப்பான வெள்ளை நிறத்தில் இருந்தன. அவனது முகம் மிகவும் அழகாக தோன்றியது. அவனது முதுகில் இருந்து இருபது மீட்டருக்கு மேல் அகலமான பெரிய சாம்பல் இறக்கைகள் விரிந்தன. தொலைவில் இது புலப்படாவிட்டாலும் அவனது முதுகில் இருந்த ஆழமான சாம்பல் ஒளிர்வு எதிர்க்க முடியாத ஒரு அழுத்த உணர்வை வெளியிட்டது. லாங் டியானிங்கின் கண்களும் ஒளிர்ந்தன. அவரது கண்களில் தங்க ஒளி தோன்றியது. கைகளை முதுகில் வைத்து அவரது உடல் மெதுவாக தரையிலிருந்து மிதந்தது. அவரது முதுகில் இருந்து நீலம் மற்றும் தங்க நிறத்தில் ஒரு ஒளிர்வு திடீரென வெடித்தது. ஒரு பெரிய நீல தங்க ஒளிக்கற்றை மேலே உயர்ந்தது. ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனம், கட்டுப்பாடு மற்றும் கட்டுப்பாட்டின் தெய்வீக நைட் லாங் டியானிங்கின் பின்னணியில் மெதுவாக தோன்றியது. தெய்வீக சிம்மாசனம் தோன்றிய அந்த நொடியில் முழு டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸும் வான்வழி நைட் ரெஜிமெண்ட்டும் காது கிழிக்கும் உற்சாக கூச்சல்களை எழுப்பின. நைட் டெம்பிளுக்கு தெய்வீக சிம்மாசனங்கள் ஒரு தெய்வீக கருவி மட்டுமல்ல, முழு நைட்டுகளின் உறுதியான தார்மீக தூண்களாகவும் இருந்தன. தெய்வீக சிம்மாசனங்கள் இருக்கும் வரை எந்த வலிமையான எதிரியையும் தைரியமாக எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. டேத்ரிமான் காட் சமினாகா தனது புருவங்களைச் சுருக்கி, இந்த தெய்வீக சிம்மாசனம் மிகவும் தொந்தரவாக இருக்கிறது என்று சத்தமாக முணுமுணுத்தான். அருகில் வெண்கல நிற தோலும் மஞ்சள் கண்களும் கொண்ட ஒரு உறுதியான மனிதன் அவனை மரியாதையுடன் பார்த்து, நான் போகட்டுமா என்று கேட்டான். இவன் ஆறாவது தரவரிசை பேய் தெய்வமான வாலிஃபோர். வெளிப்புற தோற்றத்தை மட்டும் பார்த்தால் இவன் ஒரு வலிமையான மனித போராளியைப் போலத் தோன்றினான். அவனது உருவம் அவனது பெரிய குலத்தவர்களுடன் ஒப்பிட முடியாது. சமினாகா தலையை ஆட்டினான். இந்த லாங் டியானின் எளிதான எதிரி இல்லை. ஒரு ஒருவருக்கு ஒருவர் போரில் அவனை கொல்வதற்கு எனக்கு உறுதி இல்லை. அவனது தெய்வீக சிம்மாசனம் மிகவும் தொந்தரவு. உன்னை அனுப்பினால் நான் செல்வதை விட சிறந்த பலன் கிடைக்காது. மேலும் நைட் டெம்பிளில் பாதுகாப்பு மற்றும் கருணையின் தெய்வீக சிம்மாசனமும் உள்ளது. அவனை எதிர்ப்பது இன்னும் கடினம். அவனை மனிதர்களில் மிக பெரிய வலிமையானவர் என்று சொன்னால் மிகையாகாது. அவரது மாட்சிமை நம்மை நீண்டகால போரை நடத்த உத்தரவிட்டிருப்பதால் இப்படி ஒரு முழு முயற்சி போரை மேற்கொள்ளக்கூடாது.
இதைச் சொல்லும்போது அவனது உக்கிரமான போர் உணர்வு குறைந்து லாங் டியான்யிங்கை எதிர்கொண்டு நின்றான். இருவருமே தாக்குதலை தொடங்குவதற்கு முன்முயற்சி காட்டவில்லை. இந்த நேரத்தில் டிமானிக் கரடிகள் இறுதியாக நகரச் சுவர்களை ஏறி முடித்தன. டிமானிக் ஓநாய்கள் பைத்தியமாக கிட்டத்தட்ட தற்கொலை தாக்குதல்களை தொடங்கின. அவற்றின் இலக்கு எளிமையாக இருந்தது. டிமானிக் கரடிகள் அனைத்தும் பாதுகாப்பாக நகரத்தின் உச்சிக்கு செல்ல வேண்டும். டிமானிக் கரடிகளின் பாதுகாப்பு வலிமையும் வலிமையும் அவை நகரச் சுவர்களில் உறுதியாக நிற்க முடிந்தால் நிச்சயமாக நைட் டெம்பிளுக்கு ஒரு பெரும் அடியாக இருக்கும். நூறு மீட்டர் கீழே சென்ற வான்வழி நைட் ரெஜிமெண்டின் புனித ஒளி அணிவகுப்புகள் வலிமை பெற்றன. மேலும் ஊதா தங்க நிற தோர்னி ஹாலோக்களும் நீல தங்க நிற குளோரியஸ் ஹாலோக்களும் பல வான்வழி நைட்டுகளின் ஒரே நேரத்தில் வெளியீட்டால் அற்புதமாக ஒளிர்ந்தன. மேலும் இந்த ஹாலோக்கள் நகரத்தின் மேல் நிற்கும் நைட்டுகளின் தலைகளிலும் மின்னின. ஹான் யு அவர்களில் ஒருவனாக இருந்தான். அவனது இடது கையில் ஒரு கனமான தங்க கேடயமும் வலது கையில் ஸ்கார்லெட் வைல்ட்னஸும் இருந்தது. ஒரு கேடய தாக்குதலை தொடங்கி சுவர்களை ஏறி முடித்த ஒரு டிமானிக் கரடியை கடுமையாக தாக்கினான். அந்த டிமானிக் கரடியும் கடினமாக இருந்தது. இரு கைகளாலும் தனது உடலை ஆதரித்து ஹான் யுவுடன் நெருக்கமான போரில் ஈடுபட்டது. ஒரு பெரும் சத்தத்துடன் டிமானிக் கரடியும் ஹான் யுவும் ஒரு வன்முறை மோதலால் பின்னால் தள்ளப்பட்டனர். ஆனால் ஸ்கார்லெட் வைல்ட்னஸ் ஏற்கனவே தாக்கியிருந்தது. அது இப்போது புனித வாளிலிருந்து வெள்ளை வெப்பத்தை வெளியிட்டது. லெஜெண்டரி நிலையில் உள்ள ஒரு கனமான வாள் மற்றும் புனித வாள் திறனின் கலவை டிமானிக் கரடியின் உடல் எதிர்ப்பு இருந்தபோதிலும் எதிர்ப்பது எளிதாக இல்லை. உண்மையில் இருவரின் உடல் அமைப்புகளுக்கு இடையே ஒரு இடைவெளி இருந்தாலும் ஹான் யுவின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் டிமானிக் கரடியை விட பெரிதாக இல்லை. டிராகன் படிக உட்செலுத்துதலில் நனைந்த பிறகு மற்றும் ஃபாரஸ்ட் போவா பயிற்சி மாத்திரையின் உயர்த்துதலுடன் ஹான் யுவின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் அவனது உள் ஆன்மீக ஆற்றலை விட குறைவாக இல்லை. இதுவே அறுபத்து நான்காவது கமாண்டர் நிலை டிமான் ஹண்ட் ஸ்குவாட்டில் உள்ள அனைவரும் இத்தனை ஆபத்தான போர்களை கடந்து உயிர் பிழைத்ததற்கு காரணம். ஒரு கோபமான கர்ஜனையுடன் சுவருக்கு மேல் ஏறிய டிமானிக் கரடி பின்னால் தள்ளப்பட்டு முழுமையாக கோபமடைந்தது. அவனது கையில் இருந்த இரும்பு சுத்தியல் ஸ்கார்லெட் வைல்ட்னஸை நோக்கி நேரடியாக வீசப்பட்டது. அந்த நொடியில் ஒரு உருவம் அவர்களுக்கு இடையில் விழுந்தது. அது ஒரு நைட் எதிரியின் வலிமையான சக்தியால் பறக்கவிடப்பட்டவன். டிமானிக் கரடியின் கையில் உள்ள சுத்தியல் எவ்வித தயக்கமும் இல்லாமல் தொடர்ந்தது. ஆனால் ஹான்யூ மிகவும் அதிர்ச்சியடைந்தான். அவன் டிமானிக் கரடியை விட வேகமாக செயல்பட்டான். ஆனால் அவனது தாக்குதல் தொடர்ந்தால் ஸ்கார்லெட் வைல்ட்னஸ் நிச்சயமாக அவனது கூட்டாளியின் உடலை தாக்கும். தனது சக வீரர்கள் மீது அவனுக்கு இருந்த ஆழமான உணர்வுகளால் அவனால் எப்படி தொடர முடியும்?
இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்தன. ஸ்கார்லெட் வைல்ட்னஸ் ஏற்கனவே பாதி வழியில் இருந்தது. அவன் தனது வலிமையை திரும்ப பெற முயன்றால் அவனே பின்னடைவை சந்திப்பான். மேலும் அந்த சக வீரர் டிமானிக் கரடியால் நசுக்கப்படுவதை தவிர்க்க முடியாது. ஆனால் தாக்குதல் தொடர்ந்தால் அவனது சக நைட் அவனது கையால் இறப்பான். போருக்கு சென்ற பிறகு ஹான் யூ இப்படி ஒரு கடினமான தேர்வை முதல் முறையாக எதிர்கொண்டான். இது மிக வேகமாக நடந்தது. முடிவு செய்ய அவனுக்கு போதுமான நேரம் இல்லை. ஒரு பிரகாசமான தங்க ஒளி மின்னியது. திடீரென விழுந்த நைட் தோன்றியது போலவே ஒரு ஒளி மின்னலில் மறைந்தான். அந்த நொடியில் ஆயிரக்கணக்கான தங்க ஒளிகள் வெடித்தன. நூறு மீட்டர் பரப்பளவில் உள்ள அனைத்தும் தங்க ஒளியால் சூழப்பட்டன. அதன் எல்லைக்குள் அனைத்து டிமானிக் ஓநாய்களும் டிமானிக் கரடிகளும் இரத்தம் பீறிட்டு கோதுமை போல சரிந்தன. ஹான் யுவின் கண்கள் ஈரமாகின. கேப்டன் என்று உரக்க கத்தினான். அவன் திரும்பி வந்துவிட்டான். அறுபத்து நான்காவது ஸ்குவாட் மீண்டும் ஒன்று சேர வேண்டிய நேரமா?